ஒரு தமிழச்சியின் வெற்றிக்காக பி.டி.ஆர் செய்த காரியத்தை பாருங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். சமீபத்தில் 12ஆம் வகுப்பிற்கான அந்த தேர்வு ரிசல்ட் வந்துருந்துங்க. இதில் பலரும் வந்து பல சாதனைகள் படைச்சாங்கன்னு சொல்லிட்டு நட்சத்திரங்களும் சினிமா வீரர்களும் அரசியல்வாதிகளும் புகழ்ந்து தள்ளி பலரையும் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் யார் வாய்ப்பு வசதி இல்லாமலும் சிறந்து விளங்கக்கூடியவங்க அப்படின்னும் போது அவர்களுடைய வெற்றி இதை விட அதிகமாக கவனிக்க வேண்டும். ஆனால் அது அந்த அளவுக்கு செய்யப்படவில்லை. அதற்கு நிறைய அரசியல் காரணங்கள் இருக்குது. அந்த வகையில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஒரு தமிழச்சி ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்தாங்க. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆகுறதுங்கிறத என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அவர்கள் சாதனை படைக்கும் அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னும் போது என்னால் அதை வந்து எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் வருது. ஆனால் அதை கவனிக்க ஒரு அரசியல் தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தம். அந்த வகையில் பி.டி.ஆர் தியாகராஜன் அவர்கள் வந்து ஒரு பயங்கரமான விஷயம் செய்திருக்காரு. அவர் என்ன செய்திருக்காருங்கிறத அவருடைய ஒரு ட்விட்டர் பக்கத்தில், அவருடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் அவர் பதிவு செய்திருக்காரு. அதை படிக்கிறேன் கேளுங்க. 12ஆம் வகுப்பு தேர்வில் 600க்கு 591 மதிப்பெண் எடுத்து சாதனை புரிந்த ஆனையூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் மாணவி வித்யூஷாவை குறித்து சில நாட்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி சேனலில் தகவல் வெளியாகியிருந்தது. இதனை அறிந்த மாண்புமிகு தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகளின் துறை அமைச்சர் பி.டி.ஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவியும் அவரது பெற்றோரையும் தமது இல்லத்திற்கு அழைத்து வாழ்த்தியதோடு படிக்க போதிய வசதி இல்லாததால் ஆன்லைன் மூலம் கல்வி கற்க முடிவு செய்த அம்மாணவிற்கு கல்லூரியில் சேர்த்து கல்வி கற்பதன் அவசியத்தை எடுத்து கூறி லேடி டோக் கல்லூரியில் முதல்வரிடம் பேசி அப்பெண்ணின் மேற்படிப்பு செலவு முழுவதையும் தானே ஏற்றுக்கொள்வதாகவும் அம்மாணவி விரும்பும் துறையில் இடம் தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தற்போது லேடி டோக் கல்லூரி முதல்வர் அம்மாணவிக்கு சிறப்பு அனுமதியின் அடிப்படையில் இடம் ஒதுக்கியுள்ளதை தொடர்ந்து தனக்கு இடம் பெற்றுத்தந்து கல்லூரி கட்டணத்தையும் செலுத்திய அமைச்சருக்கு மாணவி தனது குடும்பத்தோடு அமைச்சரின் இல்லம் வந்து நன்றி சொல்லியிருந்தாங்க. பி.டி.ஆர் அப்படிங்கிற மனுஷன் மேலே உங்களுக்கு என்ன வேணால் குறை இருக்கலாங்க. ஆனால் அவர் செஞ்ச இந்த விஷயம் இருக்குது பாருங்கள், அது அவரை மென்மேலும் உயர்த்தியது. யாருக்கு உதவி தேவை அப்படிங்கிறது மிக முக்கியம். அந்த வகையில் அவர்களுக்கு கல்வி முக்கியம் சொல்லிவிட்டு அந்த கல்வியை மேம்படுத்துறதுக்காக அவர் வந்து இறங்கி பேசினார் பார்த்தீங்களா. என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவருக்கு கோடி நன்றிகள் வந்து தமிழர்கள் சார்பாக நான் சொல்கிறேன். மேலும் இந்த நிகழ்வு குறித்தும் பி.டி.ஆர் குறித்தும் உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.